எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது பெரியார் அவர்கள் அந்த காலகட்டத்தில் பெரியார் வந்து பெண்ணியம் பேசினார், வந்து சமத்துவம் பேசினார், கடவுள் மறுப்பு கொள்கையை பேசினார். அப்புறம் திருவள்ளுவர் வந்து பார்ப்பனருடைய கைக்கூலி அப்படின்னு பேசினார் அப்படின்னு நிறையா வந்து கருத்துக்கள் வந்து அவர் சொன்னதாக, அந்த கருத்து எப்படி இவர் இப்படி சொல்லலாம், பெரியார் எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய கருத்து மோதல் இப்போ வந்து நம்ம தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சிக்கும் நம்மளுடைய பெரியாருடைய தீகா இருக்கு இல்லைங்களா, அந்த தீகா அந்த அமைப்புக்கும், ஸோ பெரியார் துவங்கின அந்த தீகா, அந்த தீக்காங்கிற ஒரு, அது கட்சின்னு சொல்ல முடியாத ஒரு அமைப்பு, தீக்காங்கிற அப்படி அமைப்புலேருந்து தான் பேரறிஞர் அண்ணா வந்து திமுக அப்படின்னு சொல்லிட்டு நிறுவுறாரு. அதாவது முதல்ல சொன்ன மாதிரி அது ஒரு திராவிடர் கழகம், இது திராவிடரை முன்னேற்றக்கூடிய முன்னேற்ற கழகம். அப்புறம் அதுலேருந்து அண்ணாவுடைய பேரை சாயலாக வைத்து அடுத்து வந்தது தான் நம்ம அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல்ல சொன்ன மாதிரி பெரியார் அதுதான் அவர் தான் ஆணிவேராக இருக்கிறாரு இந்த இரண்டு கட்சிகளுக்கும். அந்த இயக்கம் தான் ஆணிவேராக இருக்குது. அப்புறம் வந்து அந்த இயக்கத்தை பின்பற்றக்கூடிய அதாவது தீகாவுடைய அந்த இயக்கத்தில் கடவுள் மறுப்பு கொள்கையில் என்னுடைய நண்பர்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ நிறையா வந்து அவர்கள்லாம் வந்து இந்த கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபடுவாங்க. அதில் எனக்கு வந்து நான் பார்த்தது சின்ன வயசில் பார்த்ததுன்னு நினைப்பு இருக்குது. ஏன்னா தெரு ஓரத்தில் வந்து கடவுள் மறுப்பு கொள்கை வலியுறுத்தி ஒரு திருநாடகம் மாதிரி நடத்துகிறாங்க. அதில் வந்து அவங்க கேட்ட கேள்வி சில விஷயங்கள் வந்து என் மைண்டில் அப்படியே இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது கடவுள் சாமி இல்லை சாமி இல்லை அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இப்போ சாமி இருக்குதுன்னு ஒரு கேரக்டரு, சாமி இல்லைன்னு ஒரு கேரக்டரு, அங்கே வந்து ரெண்டு கேரக்டர் மாதிரி வச்சு சாமி இருக்கிற ஒரு கேரக்டர்கிட்ட இவங்க கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, உனக்கு குழந்தை பிறக்கலை அப்படின்னா நீ அரச மரத்து பிள்ளையாரை போய் சுற்றினா குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நீ சுற்றுறியே, பிள்ளையார் மாதிரி உனக்கு ஒரு குழந்தை பிறந்தா உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இவங்க கேள்வி கேட்பாங்க. அந்த ஆப்போசிட்டில் உள்ளவங்க அவங்க வந்து வாயடைச்சு போய் பிள்ளையார் மாதிரியே அதே உருவத்தில் ஒரு குழந்தை பிறந்தா யார் ஏற்றுக்குவா அப்படின்னு வாயடைச்சு நிற்கிற மாதிரியான அந்த அடுத்த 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 இதே மாதிரி நிறையா வந்து கொஷினை கேட்டு கேட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அப்போது இது வந்து நம்பிக்கை, மூட நம்பிக்கை, இது மக்களுடைய பல பேருடைய நம்பிக்கை, அது மூட நம்பிக்கை. அப்போது கடவுள் இல்லை, கடவுள் இல்லைங்கிறது தான் அங்கே பகுத்தறிவு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அதில் வந்து வந்து பெண் சமத்துவம் பேசுகிறது, ஜாதி இல்லை ஜாதி ஒழிப்பு பேசுகிறது, உயர்வு தாழ்வு இல்லைன்னு பேசுகிறது, இது மாதிரி நிறையா வந்து வந்து பெரியாருடைய கொள்கை இருக்கும். அதில் முக்கியமாக இருக்கிறது கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை அப்படின்ட்டு தான் அவங்களுடைய முக்கியமான ஒரு கோட்பாடாக இருக்கும். ஸோ இப்போது நம்ம நாலு நாட்கள் கடந்து கடந்து போக போக நம்ம அந்த காலத்தில் இல்லை, பெரியார் வாழ்ந்த காலத்தில் நாம் வந்து இல்லை. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த தலைமுறைகளாக தான் நாம் வரோம். அப்போது பெரியார் வந்து அவருடைய தீகா அமைப்பினுடைய ஒரு பத்திரிகையெல்லாம் அந்த காலத்தில் வந்திருக்கு. அதில் அவர் வந்து எழுதப்பட்ட அவருடைய கருத்துக்கள் வந்து இன்றைக்கி பேசும் பொருளாக இருக்குது. அதில் வந்து seeman அவர்கள், திரு seeman அவர்கள் வந்து நிறைய வீடியோ சொல்கிறாரு, அதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதில் வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பாண்டேவும் தீகா அமைப்பினுடைய தலைவர் இருக்கார் இல்லைங்களா, அவரும் வந்து ஒரு நேர்காணல் வச்சுருப்பாங்க. அதில் வந்து பாண்டே வந்து அவர் நிறையா கொஷின் கேட்டு அதில் வந்து இந்த நேருக்கு நேர்னு நினைக்கிறேன், அவர் வந்து நிறையா கொஷின் கேட்பார். அதில் வந்து என்ன கேட்பாருன்னா, அதில் வந்து ஒரு கேள்வி வரும். அதாவது பார்ப்பனனையும் பாம்பையும் பார்க்குறீங்க, ரெண்டையும் ஒரே நேரத்தில் பார்க்குறீங்க. பார்ப்பனனையும் பாம்பையும் பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து பாம்பை விட்டுடு, பார்ப்பனனை அடி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பெரியார் வந்து சொல்லியிருப்பார் அப்படின்னு பாண்டே கேள்வி கேட்டிருப்பார். இப்போது கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, விநாயகர் இல்லை, ராமர் இல்லை, முருகர் இல்லை, சிவன் இல்லை, சக்தி இல்லை, அம்மன் இல்லை எல்லாம் சொல்கிறீங்க. அதுவே நீங்கள் அல்லாஹ் இல்லை, அப்புறம் ஜீசஸ் இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்பார். அதுக்கு அங்கேருந்து சரியான ஒரு பதில் வரல அப்படிங்கிறது தான் அங்கே நம்ம நிறையா கமெண்ட்டெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு முரண்பாடு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இப்போ பிரச்சனை போகுது. ஸோ இவ்வளோ சலசலப்பு போயிட்டுருக்கு. அது வந்து பெரியாருடைய கருத்துக்கும் seeman அவர்களுக்குமான மோதல். இந்த நிலையில தான் இப்போ வந்து நாம் தமிழர் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து நம்ம மாநிலத்தில், அதாவது தமிழகத்தில் வந்து அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்காங்க. ஸோ வந்து நாம் தமிழர் அப்படிங்கிறது முத முத எப்படி வந்துச்சு, நம்முடைய வரலாறு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி வந்த ஒரு கட்சி இன்னைக்கு மாநில அளவில் ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்கு. இதில் என்ன, அதில் வந்து தமிழ், அதாவது ஈழம், அப்புறம் தமிழ் தேசியம் போன்ற முழக்கங்களோடு அரசியல் நுழைந்தவர் seeman. நாம் தமிழர் இயக்கமாக செயல்பட்டு வந்ததை கடந்த 2010ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியாக மாற்றி தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் seeman செயல்பட்டு வருகிறார். அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்து வந்த தேர்தல் ஆணையத்தின் விதிப்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற சட்டப்பேரவை தேர்தலில் 6% வாக்குகளுடன் 2 சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அதாவது ஒரு கட்சி முதல்ல வந்து அது எந்த மாநிலத்தில் சார்ந்திருக்கோ அந்த மாநிலத்தினுடைய தகுதி பெற்ற கட்சியாக மாறணும் அப்படின்னா விதிமுறைகள் வந்து தேர்தல் ஆணையம் வச்சுருக்காங்க. அதில் முதல் விதிமுறை என்னென்னா, அதை திரும்ப படிக்கிறேன். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற சட்டப்பேரவை தேர்தலில் 6% வாக்குகளுடன் 2 சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா அல்லது சட்டப்பேரவை தொகுதிகளில் மொத்த தொகுதிகளில் 3% இடங்களை பெற வேண்டும். ஒன்று 6% வாக்கு பெறணும், 2 இடத்துல வின் பண்ணணும். அப்படி இல்லைன்னா மொத்தமாக 3% அவங்க வந்து அந்த வந்து பர்சன்டேஜ் அளவில் அவங்க வின்னிங் கெப்பாசிட்டி இருக்கணும். அல்லது மக்களவை தேர்தலில் 6% வாக்குகளுடன் ஒரு மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அல்லது 8% வாக்குகளை பெற வேண்டும். எங்கேயுமே ஜெயிக்கலை, ஆனால் நல்ல வாக்கு வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க, நல்ல வாக்கு வங்கி உங்களுக்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத வந்து இருந்தாலும் கூட அவங்க மாநில அளவிலான அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக அவர்களுக்கு அந்தஸ்து கிடைக்கும். அதுதான் நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ கிடைத்து இருக்கு. சட்டப்பேரவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 6.58% வாக்குகளை பெற்றது. இதனால் அங்கீகாரம் கிடைக்கவில்லை. இதனால் அக்கட்சியின் கரும்பு விவசாயி சின்னம் பறிபோனது. அவங்களுடைய சின்னம் வந்து போயிடுச்சுன்னு லாஸ்ட் டைம் வந்து அவங்க ரொம்ப ஃபைட் பண்ணாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய சின்னம் போயிடுச்சு. இந்நிலையில் கடந்த மக்களவைத் தேர்தலில் 8.22% வாக்குகளை பெற்றதால் மாநில கட்சி அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இது தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியுள்ளது. அதாவது கடைசியாக நடந்த ஒரு எலெக்ஷனில் அவங்களுக்கு 8.22% வாக்குகள் விழுந்திருக்கு. ஸோ தேவை 8%, அதுக்கு மேலேயே 0.22% அவங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கு. குறிப்பிட்டிருக்கும் நிபந்தனைகளை கடந்த மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி அல்லது புலிச்சின்னம் ஒதுக்க கோரப்பட்டுள்ளது. ஆனால் இவை பிறருக்கு கொடுத்து விட்டதால் நாம் தமிழர் கட்சிக்கு அது இல்லை. இப்போ என்னன்னா இவங்க 8.22% வாக்குகளை பெற்றாச்சு. இப்படி 8.22% வாக்குகளை பெற்ற இந்த கட்சிக்கு இவர்கள் கேட்கக்கூடிய சின்னத்தை கொடுக்கணும். ஆனால் சென்ற முறையே இவர்கள் வந்து 6% சம்திங் வாக்கு வாங்கினாங்க இல்லையா, 6%க்கு மேலே. அப்போது 8% வராததுனால இவங்க சின்னத்தை இன்னொருத்தருக்கு கொடுத்தாச்சு அப்படின்னு தான் லாஸ்ட் டைம் பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனை வந்தாங்க, இவங்களுடைய சின்னத்தை அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு சுயேட்சைக்காரங்க வந்து அந்த சின்னத்தை வாங்கிட்டாங்க, அதனால் நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இவ்வளோ வாக்குகளை பெற்றுக்கிறோம், அது எங்களுடைய சின்னம் தானே, நீங்கள் எங்களுக்கு தானே ஒதுக்கி இருக்கணும், நாங்கள் ஏற்கனவே மனு கொடுத்துட்டோம், ஆனால் இவங்க கொடுக்கலன்னு சொல்கிறாங்க அப்படின்னு அந்த சலசலப்பெல்லாம் போச்சு. ஆக மொத்தம் அவங்களுக்கு போன எலெக்ஷனில் மைக்கு சின்னம் கொடுக்கப்பட்டது.
ஸோ இந்த எலெக்ஷனில் அவங்களுக்கு மைக் சின்னம் கிடைக்குமா, அதாவது மைக் சின்னமே அவங்க எடுத்துக்கிறாங்களா, என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஏன்னா இவர்கள் வைத்திருந்த விவசாய அந்த கரும்பு விவசாய சின்னமும் அப்போ இவங்க கேட்ட புலி சின்னமும் ரெண்டுமே இப்போ இல்லை. ஆனால் இவங்க இப்போது மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியாக வந்துட்டாங்க. இவர்களை கேட்கக்கூடிய சின்னத்தை கொடுக்கலான்னா அந்த சின்னம் இன்னொருக்கு கொடுக்கப்பட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. அது போன எலெக்ஷனில். இப்போ அடுத்த எலெக்ஷனில் 2026 வரக்கூடிய அடுத்த எலெக்ஷனில் மேபி இவர்கள் வந்து இந்த சின்னத்தையே மீண்டும் கரும்பு விவசாய சின்னத்தையே மீண்டும் மீட்டெடுக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல, எனக்கு தெரியல. என்ன ஆக போகுதுன்னு பார்க்கலாம். இல்லை அது இல்லாட்டி இவர்களுடைய புலி சின்னத்தை வந்து கேட்குறாங்க, அது கிடைக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ ஆனால் மைக் சின்னமே என்ன கேட்டால் நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா seeman அண்ணா வந்து நல்லா கருத்துக்களை வந்து நிறைய பேசுவார். ஸோ அந்த மைக் சின்னம் அப்படிங்கிறது ஒரு நல்ல அதுக்கு ஆப்டாக தான் ஒரு மேட்ச் ஆன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் ஆனால் ஏன் அவங்க புலி சின்னம் விரும்புகிறாங்க அப்படின்னா, அவர்கள் வந்து தமிழ் ஈழம் அந்த பிரபாகரன் அவர்களுடைய திரு பிரபாகர் அவருடைய சின்னம் அந்த அவங்க புலி தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்காக அதை விரும்புகிறாங்க. இன்னொன்று விவசாயிகளுடைய சின்னம் அப்படிங்கிறது தான் கரும்பு விவசாயம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கிடைச்சா ஓகே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்த எலெக்ஷனில் நமக்கு தெரிய வரும் என்ன ஆக போகுதுன்னு. ஸோ போன முறை அவங்களுக்கு மைக்கு சின்னம் கொடுத்துருந்தாங்க. இப்போ இது என்னென்னா, இப்போ வந்து இவர்களுடைய அந்த இரண்டு தரப்புக்கு உண்டான ஆர்குமெண்ட் போது பார்த்தீங்களா, பெரியாருடைய கொள்கைக்கும் நாம் தமிழருடைய அந்த கருத்து மோதல், அவர்களுடைய கருத்து வேறுபாடுக்கும் ஒரு மோதல் போயிட்டு இருக்கு இல்லையா? இதை வந்து பேப்பரில் வருது, அதாவது டெய்லி நாளிதழில் வருது. அதே நாளிதழில் தான் இந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்று தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு வருது. ரெண்டுமே ஒரே நாளில் ஒரே நாளிதழில் வருது. ஆனால் எது இப்போ பேசும் பொருளாக ஆயிருக்குன்னா, இவங்க இரண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய அந்த ஆர்குமெண்ட் தான் பேசும் பொருளாக ஆகி அதை முன்பக்கத்தில் வருது. இந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்டாச்சு, அந்தஸ்து கொடுத்தாச்சு அப்படிங்கிற தகவல் வந்து உள்பக்கம் வருது, பேப்பரினுடைய அந்த நாளிதழினுடைய ஃப்ரண்ட் பேஜில் வரல. அப்போது இதெல்லாம் ஃப்ரண்ட் பேஜில் போடணும். ஏன்னா ஒரு கட்சி வளர்ந்து வர்றது எவ்வளோ பெரிய டாஸ்க்கு, அதுவும் கூட்டணி எதுவும் வைக்காமல் வளர்ந்து வந்துட்டுருக்குறாங்க அப்படின்னா அதை தாராளமாக அவங்க வந்து அதை முன்பக்கத்தில் போடலாம். இந்த கட்சியோடு சேர்ந்து இன்னொரு கட்சி வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவன் அவருடைய கட்சி இருக்கு இல்லைங்களா, அந்த கட்சியும் இப்போது மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு. இப்போ இரண்டு கட்சிகள் நமக்கு தமிழகத்தில் புதிதாக மாநில அந்தஸ்தை பெற்றிருக்கு. அடுத்த எலெக்ஷன் 26 வரக்கூடிய எலெக்ஷன் நமக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க புதிதாக இப்போ தான் புதுசாக ஓட்டு போடுறவங்க வந்திருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் போன முறை வந்து கொஞ்சம் ஓட்டை வந்து மாற்றி போட்டிருக்கிற மாதிரியான நமக்கு வந்து ஃபீல் வருது. அதோடைய விளைவு தான் அப்போது அவங்க 8.22% வந்து நம்ம நாம் தமிழர் பெற்றிருக்கிறாங்க.
அதே வந்து இந்த அடுத்த 2026 உடைய எலெக்ஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம விஜய் அவர்கள் வந்து புதிதாக களம் இறங்குறார். அதனால் விஜய் ஃபேன்ஸ் எல்லாம், விஜய் ஃபேன்ஸுடைய ஃபேமிலி எல்லாம் இப்போ புதிதாக அந்த எலெக்ஷன் அப்போது 18 வயது நிரம்பி வாக்கு தகுதி பெறக்கூடிய, வாக்கு போடக்கூடிய தகுதி பெற்று வரக்கூடியவர்கள் எல்லாம் மேபி வாக்குகள் அங்கே சிதறுமோ, இந்த பக்கம் இவரும் உயர்ந்துட்டே வராரு, இவருக்கு வாக்குகள் இங்கேயும் சிதறி நம்ம இப்போ ஆளும் கட்சி எதிர்கட்சியாக இருந்துட்டு இருக்கிற டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் இதனால் அவர்களுக்கு வாக்கு விகிதாச்சாரம் குறையுமோ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இன்னொரு சைடு நம்மளுடைய பாஜக தமிழ்நாட்டில் ஒரு ஸ்ட்ராங்கான இடத்தை பிடித்தாகணும் அப்படின்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து இங்கே அடுத்தடுத்தடுத்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்களும் ஒரு சைடு அவங்களாம் வந்து இவங்களாம் வந்து மாநில அந்தஸ்துன்னா அவங்களாம் வந்து தேசிய அந்தஸ்து பெற்ற கட்சியாக இருக்கிறாங்க. ஸோ அவர்களும் இந்த நம்ம மாநிலத்தில் ஒரு பெரிய இடத்த பிடிக்கணுன்ட்டு அவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு வந்து நமக்கு பாமக இருக்கிறாங்க. இன்னும் அடுத்தடுத்த நான் இப்போ வந்து மையம் நம்ம வந்து திரு கமலஹாசன் அவருடைய கட்சி எந்த இடத்துக்கு போக போகுது அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இன்னும் நம்ம திருமாவளவன் அவருடைய கட்சியும் இப்போ மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு. ஸோ அவரும் வாக்கை வந்து எந்த அளவுக்கு இதில் அடுத்த எலெக்ஷனில் பிடிக்க போகிறாரு. ஸோ 2026 அப்படிங்கிறதுனுடைய அந்த தேர்தல் நமக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு வாக்காளனும் வந்து ஒரு வாக்காளனாகவும் இருந்துக்கிட்டு அரசியல் ஆர்வமும் உள்ளவங்க ரொம்ப உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.